Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நாடு முழுவதும் 7 கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடைபெற இருக்கு. இதுல தமிழ்நாட்டில் இரண்டாம் கட்டமாக 40 தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கு. இதற்காக அனைத்து கட்சிகளுமே தீவிரமான முறையில தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அனைத்து அரசியல் கட்சிகளுமே எந்த தொகுதியில எப்படிப்பட்ட ஒரு வியூகத்தை ஏற்படுத்தினா அந்த தொகுதியில வெற்றி பெற முடியும் அப்படின்ற தகவலை வந்து சேகரிச்சு வந்திருக்காங்க. இதுல அனைத்து கட்சிகளுக்குமே கிடைத்திருக்கிற தகவலின்படி இதுல குறிப்பிட்ட சில 7 தொகுதிகள் திமுகவோட அசைக்க முடியாத கோட்டையா விளங்குதாம். அந்த தொகுதிகள்ல மற்ற எந்த கட்சிகளுமே திமுக கூட போட்டி கூட போட முடியாத அளவுக்கு திமுக அந்த தொகுதிகள்ல வலுவா இருக்காங்களாம். அது எந்தெந்த தொகுதி அப்படின்றத பத்தியும் அந்த தொகுதி பத்தின முழு விவரத்தையும் பார்ப்போம். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா வடசென்னை. இந்த வடசென்னை தொகுதிகள்ல இதுவரைக்கும் திமுக 10 முறை வெற்றி பெற்றிருக்காங்க. 3 முறை தான் தோல்வியை தழுவியிருக்காங்க. இந்த தொகுதியில திமுக வேட்பாளர் சி குப்புசாமி 3 முறை தொடர்ந்து மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அடுத்ததா திருவண்ணாமலை. இந்த தொகுதியில மொத்தம் 9 முறை திமுக வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்ததா ஸ்ரீபெரும்புதூர் 8 முறை இந்த தொகுதியில திமுக வெற்றி பெற்றிருக்காங்க. மத்திய சென்னை மற்றும் தென் சென்னை இந்த தொகுதிகளில் 7 முறை திமுக வெற்றி பெற்றிருக்காங்க. பெரம்பலூர் மற்றும் தஞ்சாவூர் இந்த தொகுதியில 5 முறை திமுக வெற்றி பெற்றிருக்காங்க. இதுல வடசென்னை தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா திமுக சார்பா கலாநிதி மாறன் அவர்களும், அதிமுக சார்பா கிருஷ்ணமூர்த்தி, அமமுக சார்பா ஞானசேகரன் அவர்கள் போட்டியிடுறாங்க. அதே போல ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில திமுக சார்பா TR Balu, AIADMK சார்பா பாமக வேட்பாளர் வைத்திலிங்கம், அமமுக சார்பா நாராயணன் போட்டியிடுறாங்க. அதே போல மத்திய சென்னை தொகுதியில திமுக சார்பா தயாநிதி மாறன், அதிமுக சார்பா அதனோட கூட்டணி கட்சி பாமக வேட்பாளர் சாம்பால், அமமுக சார்பா தெகலாயன் பாக்கவி இவங்க போட்டிடுறாங்க. அதே போல தென் சென்னை பகுதியில பாத்தீங்க அப்படின்னா திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன், அதிமுக சார்பா ஜெயவர்தன், அமமுக சார்பா இசக்கி சுப்பையன். அடுத்ததா பெரம்பலூர் தொகுதியில திமுக சார்பா பாரிவேந்தர், அதிமுக சார்பா சிவபதி, அமமுக சார்பா ராஜசேகர் போட்டிடுறாங்க. அடுத்ததா தஞ்சாவூர் பகுதியில பாத்தீங்க அப்படின்னா திமுக சார்பா பழனி மாணிக்கம், அதிமுக சார்பா நடராஜன், அமமுக சார்பா முருகேசன். இந்த தொகுதியில இந்த 3 கட்சிகள் சார்பா இந்தந்த வேட்பாளர்கள் தான் போட்டியிடுறாங்க. இருந்தாலும் இந்த 7 தொகுதிகளுமே திமுகவோட அசைக்க முடியாத கோட்டையா விளங்குதான். இந்த தொகுதிகளில் மட்டும் கண்டிப்பா திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு அனைத்து அரசியல் கட்சி நிபுணர்களுமே சொல்றாங்க. இருந்தாலும் இந்த தகவல்கள் எல்லாம் தேர்தல் முடிவுல எந்த அளவுக்கு எதிரொலிக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.